அன்ஃபிட்னு சொன்னார். டாக்டர் எல் முருகன் அன்ஃபிட்னு சொன்னார். சொன்னவர் யாரு? trbaalu. Doctor Murugan என்ன படிச்சிருக்காரு? சட்டத்தில் பட்டம் வாங்கி அதில் முதுகலை பட்டம் பெற்று அப்புறம் அதில் ஆராய்ச்சி பண்ணி டாக்டரேட் வாங்கியிருக்காரு. டாக்டரேட் வந்து எந்த துறையாக இருந்தாலும் அது சாதாரணமான படிப்பு அல்ல. ஒரு இதை ஆராய்ச்சி பண்ணி அதில் வாங்குறது, அதில் தீசிஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி அதில் வந்து நிறைய நேர்மையான டாக்டர் வாங்கினா அதுதான். அவர் நேர்மையான படித்து தான் டாக்டர் வந்தார். அது பிறகு தான் அவர் அரசியல்வாதியாக வந்தார். அதில் அவர் நேர்மையாகவே படித்தார். அந்த டாக்டர் இந்த திருமாவளவன் மாதிரியான ஆட்களை கணக்கில் சேர்க்காதீங்க வாங்குற டாக்டர் பட்டதை இதை நீங்கள் எடுத்துடுங்க. இது ஒரு விஷயம். trbaalu என்ன படிச்சிருக்காரு? பிஎஸ்சி, அப்படிதானே? பிஎஸ்சி படித்து முடிச்சாரா இல்லையா, பாஸ் ஆனாரா ஃபெயில் ஆனாரா அது வேற கதை. பிஎஸ்சி படித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வெளியே. சரி, ஓகே. அவர் டாக்டரேட் படித்தவர் அன்ஃபிட்டுன்னா நீங்கள் ஃபிட்டு எப்படியா? நீங்கள் மட்டும் எப்படி தகுதியானீங்க? உங்கள் தலைமை தலைவர் கருணாநிதி என்ன படிச்சிருக்காரு? ஆறாம் வகுப்பா அஞ்சாம் வகுப்பா? அவர் எப்படி ஃபிட் ஆனாரு? சரி, அவருக்கு மகன் இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் என்ன படிச்சிருக்காரு? பிஎஸ்சியா, பிகாமா, பிஏவா? என்ன பாஸ் ஆகிட்டாரா ஃபெயில் ஆகிட்டாரா? அவருக்கு மார்க் ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் வெளியிட முடியுமா trbaalu அவர்களே? ஏதாவது வாய்ப்பு இருக்குமா? என்ன படிச்சிருக்காரு அதை சொல்லுங்க. சரி, அவருக்கு பின்னாடி வந்தவர், இது எல்லாம் கொடுமை என்னன்னா சென்னையில் வந்த பிறகு மறுபடியும் இதை ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்றார். இந்த மாதிரிப்பட்ட கீழே உள்ளவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கேன், உயர்ந்தவங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து trbaalu சென்னையில் வந்த பிறகும் அதை வந்து கையாண்டார், அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தினார். நான் வந்து அண்ணாமலையை பற்றி சொல்லும்போதும் அது வேற, அது ஒரு கதை இருக்கு. இவரை பற்றி சொல்லும்போது இதெல்லாம் சொன்னார். இவர் டாக்டர் எல் முருகனை பற்றி பேசும்போது வந்து அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார். அவர் வந்து அதுக்கு தரம் கெட்டவர், அவர் தரம் இல்லையா அவருக்கு. இவர் வந்து ரொம்ப மேல் மட்டத்தில் ஹை லெவல் பீப்புள் அவர். என்னத்தை கையில் இந்த இடத்துல நான் என்ன கேட்குறேன்னா, டாக்டர் எல் முருகன் வந்து சாராயம்னா காய்க்கலைங்க, அவரு நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரை வந்து நீங்கள் சொல்றீங்க தரம் கெட்டவர்னு சொல்றீங்க. நீங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க? சாராயம் காய்க்கிறீங்க. சாராய ஆலையில என்னது அங்க என்ன அந்த டானிக்கா காய்க்கிறாங்க, காய்க்கிறீங்க. நீங்க சாராயம் காக்குறீங்க. ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் தாலி அறுக்க வைக்கிறீங்க. பெண்கள் எல்லாம் அந்த வேலையை தான் செய்துட்டு இருக்கீங்க. இளம் விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழகம்னு சொன்னதே உங்க கனிமொழி தான். அந்த தனவை பத்தி தான் சொல்லிட்டு அலைஞ்சுது. கேளுங்க, அதை கேளுங்க. புள்ளி ஓரம்லாம் டேட்டா எல்லாம் மேடத்துக்கிட்ட இருக்கு, வாங்கிடுங்க. நீங்க பண்றது சாராயம் காய்ச்சி ஒரு இழி செயலான சாராயம் காய்க்கிறது. சமுதாயத்தால எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத சாராய ஆலையை நீங்க நடத்துறீங்க. சாராயம் காய்க்கிறீங்க, காய்ச்சி விற்கிற நீங்க ஒழுங்கா வாழ்ந்துட்டு இருக்க அவரு அன்பிட்டுன்னு சொல்றீங்க. சரியா? சரி, அடுத்து அவர் வந்து யாரு? எல் முருகன் ஒருவனுக்கு ஒருத்தினி ஒழுக்கமா வாழ்ந்துட்டு இருக்கார். நீங்க அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கீங்க? அப்படியா சார் வாழ்ந்துட்டு இருக்கீங்க? trbaalu அவர்களை உங்களை தான் கேட்கிறேன். trbaaluவுக்கு வந்து மனைவி ரேணுகா தேவி.
ஒரு துணைவி வச்சிருக்காரு, டிஆர்பி பொற்கொடி. அப்போ கரெக்டு தானே, ஃபிட்டு தானே? கருணாநிதியுடைய திமுகவில் இருக்கணும்னா திமுக தலைவருக்கு தகுதி இருக்கணும் அப்படின்னா, நான் சொன்னோம்ல முன்னணியா இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் 3 பேர், அதுல முக்கியமான தலைவர். அப்ப அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா அது கருணாநிதி மாதிரி வாழணும், அப்படி தானே வர முடியும். ஒரு மனைவி ஒரு துணைவி கூட இல்லைன்னா பிறகு என்ன திமுகவில் என்ன கட்சியில தலைவர், அப்படி தானே? மனைவி ரேணுகா தேவி, அப்புறம் துணைவி வந்து டிஆர்பி பொற்கொடி. சரியா? ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், இவருக்கு எத்தனை பையன்மாரு? அதாவது RP Rajkumar, TRP Raja, TRP Selvakumar, இந்த மாதிரி 3 மகன்கள். அப்புறம் வந்து காஞ்சனா தேவி, அப்புறம் மனோன்மணி, 5 மகள்கள். குடும்ப கட்டுப்பாடு ஊருக்கு தானோ? சரி இருக்கு, இவங்களுக்கெல்லாம் கிடையாது. தலைவர் மாதிரி கரெக்டாக இருக்கார். கருணாநிதிக்கு எப்படி மனைவி துணைவி இதெல்லாம் வச்சு எப்படி அவர் வந்து அவருக்கு குடும்பத்தை பெருக்கி வச்சிருக்காரு, அதே மாதிரி இவரும் வந்து இதெல்லாம் பெருக்கினால இவர் ஃபிட் ஆயிட்டார். இதெல்லாம் செய்யாததுனால ஒருத்தனுக்கு ஒருத்தினியே வாழ்ந்துட்டு இருக்கனால டாக்டர் எல் முருகன் அவர்கள் வந்து அன்ஃபிட் ஆயிட்டார். சரிதானே? சரி, இவர் இந்த ஃபிட்டு அன்ஃபிட்டுன்னு சொன்னதுனால நம்ம இன்னும் சில இதை சொல்லுவோம். இது கூட.